Maadu நல்ல Maadu தான்ப்பா. மாட்டுக்கார வெளில
அழகா கடல போனாங்களா? அடடடடடா, சூப்பர் மாடியா.
அவனை பாரு, மாடு பாஞ்சிருக்காரு.
தூப்பா தூப்பா தூப்பா.
அதை செக் பண்ணு. 63
வீரர் வெற்றி பெற்றார்.
63.
செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க.
ஏய் காயமான பாரு தம்பி.
அட போட அழகா தூக்குது பையா.
கமிட்டி யாரும் அடிக்காத. சூப்பர்.
சூப்பர் ஒரு சுத்து சுத்திருக்க. விட்டா விட்டா என்ன குறை சொல்லக்கூடாது. நல்லா குடிச்சுக்க விட்டாத. இன்னும் கொஞ்சம் வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர்யா சூப்பர்யா.
மிக்சி கொடுத்து
54 வாப்பா.
வா வா, ஒரு மிக்சி கொடுத்து
ஆமா 54 வாமா.
54 வாரியா.
பாப்பாவடி மோகன் சம்பட்டியாருக்கு வந்த மாடு மலையூர் மறவன் கில்லர்ஸ் சன்னாசி கோவில் மாடு வீரன் பா.
அந்த
காடுக்காடு தொழிலதிபர் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஆர்வி பழனிவேல் அண்ணன் மாடு புடிச்சுக்க.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடிக்கணும். அற்புதமா புடிச்சுக்க. சூப்பரா புடிச்சுக்க. புடிச்சே போச்சு. ஆகா
அப்பா மாட்டுக்கார போங்க தம்பி முன்னாடி. மாடு நல்லா வருங்க.
அழகா நோய்க்கு போய் ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடியா நிக்கிற பாரு.
சூப்பர்.
பப்படி. ஏன் தம்பி தம்பி மாட்டுக்கிறேன் ஏக்குது. அடடடா சுத்தமா. ஏய் தம்பி டேய் விட சட்டை ஏன்டா ஏன்டா இப்படி பண்ற?
ஏய்
ஏய் மாட்டுக்காரர், ஏய் மாடு நல்ல மாடியா, ஏன் இப்படி பண்ற?
மாடு வெட்டி போடு. நல்ல மாடு விளையாண்டுக்குச்சு. பாப்பா விடுதி பழனியாண்டி ஆலம்பரியாருக்கு வந்த மாடு ஒரு பேச்சு சொன்னேன்.
அண்டா கொடுத்து விடு, ஏதாவது பேச கொடுத்து விடுமா.
மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ் எம் பிரப காளையின் பெயர் ஆசை தம்பிக்கு வந்த மாடு.
அண்டா அண்டா கொடுத்து.
எல்லாம் எல்லாம் கொண்டு போ, எல்லாம் கொண்டு
எல்லாம் கூட போனேன். ஆனா என்ன பிளீஸ் எல்லாம் கூட போனேன். எல்லாம் கூட போ. எல்லாம் பரிசு இல்லையா?
மாப்பிள்ளை எல்லாம்
எல்லாம் கூட போனா பரிசு இல்ல பரிசு இல்ல. ஏய் ஏய் தம்பி அண்ணே போனேன் போனேன் போனேன்.
ஏய் ஏய் போவையா, பிரைஸ் கொடுத்து போவையா.
பேர் வாசிக்க முடியா?
சூப்பர்.
அழகா புடி பாப்பா. புடி.
சூப்பர் மாடுடா.
சூப்பர் மாடியா.
பொடி பொடி.
அற்புதம் மிக்சியா. இந்த மாடு மிக்சி. சூப்பர் மாடு. புடி பாப்பா. அற்புதமான மாடு. மாடு கரை சுத்தார். மாடு மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு மிக்சினே நல்ல மாடு. சம்பளம் அரசு தலைவர் மாடு வெற்றி பெற்றது.
அரசு ஏய் போடா. ஏய் அரசு போடா.
புடிங்க புடிங்க.
மணக்குளசி செல்வராஜ் கிராத்தியார் சார்பாக வந்த மாடு கணபதிபுரம் மருதுகுருஸ் அது காளிங்கராயர் மாடு பெரிய மருந்து.
இங்க வைக்கிறா தம்பி, இங்க வைக்கிறா. ஏய் அரசு
ஒரு கட்டில் சாமி உகந்தியர் மாடு சித்தன் ஒரு கட்டில்.
உனக்கு என்னாச்சு?
பாப்பா வந்து காமராஜ் தெற்கு தெற்கு எம்பி வீரே அவர்கள் மாடு ஒரு மிக்சி.
ஓடி பிரைஸ் கொடுத்துடியா.
டேய் டேய் டேய்
ஓடி ஓடி பிரைஸ் கொடுத்துடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஓடி ஓடி நீ வச்சு நான் வாங்கிக்கிறேன்.
ஒரு அண்டா கிருஷ்ணகுமார் சம்பட்டியார் SRK பழக்கடை அவர்களுக்கு வந்த மாதிரி புதுக்கோட்டை டவுன் தொண்டமானார் பழையபுரம் ஆசாரி மாடுப்பா.
47 மாடுபிடி வீரர்
தம்பிப்பா வச்சிருக்காங்க.
ஒரு அண்டா மாடு வெட்டி பெறுது. ஒரு அண்டா சூப்பர் மாடியா மாடு வெட்டி பெறுது. ஒரு மிக்சி ஒரு மிக்சி
மாடா உட்கார, மாடா.
ஒரு ஃபேனு மாடு ஃபேனு மர மாடு ஃபேனு.
மீனாட்சி மீனாட்சி போக சொல்லு. யார் சத்தம்?
ஏய் தம்பி எல்லாம் கூட போங்கப்பா. பரிசு இல்ல பரிசு இல்ல பரிசு இல்ல பரிசு இல்ல பரிசு இல்லையா?
பரிசு இல்ல பாரு.
பரிசு இல்லையாப்பா?
மாட்டுக்கு பிரைஸே கிடையாது.
பரிசு இல்ல, பரிசு இல்ல. Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. பரிசு இல்லையா?
பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல.
3 பேருக்கு வராதேப்பா. பாப்பாவதி எஸ் சக்தி கார்த்திக் பிரதேசத்துக்கு வந்த Maadu. வாகவாசல் பட்டவன் பூசாரி மாடியா. புகழ்பெற்ற வாகவாசல் பட்டவன் பூசாரி Maadu. ஒரு ஆள் டீச்சர் தான் பாப்பல. ஒரு மிக்சி அழகுடா.
வெளியில போ.
வாகவாசல் பட்டவன் கோயில் பூசாரி Maadu வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி வாங்கினேன்.
மிக்சி வா
எல்லாம் ஒரு பாப்பா.
மாட்டுக்காரர் வெளில போ, அப்பதான் பிரைஸ் கொடுப்பாங்க. வெளில போங்கய்யா, உங்க Maadu நல்லா வருமே, போங்கய்யா.
ஒரு அண்டா. ஆனா வர முடியும் ஒரு அண்டா. Tamilnadu Jallikattu பேரவையின் மாநில தலைவர் பி ஆர் ராஜசேகரன் ஐயா அவர்கள் வருக வருக என வரவேற்கின்றோம். ஆனா கொம்ப பிடிக்காத தம்பி, Maadu வெற்றி பெற்றது அண்டானே.
வா, இங்க வா, இங்க வா.
ஐயா அவர்களை வருக வருக வருகின்றோம். சாமி அண்ணன் அவர்களையும் வருக வருக வருகின்றோம். Maadu தம்பி தம்பி தொந்தரவு பண்ணாதீங்கப்பா, முடிங்கப்பா. Maadu வெற்றி பெறுது.
டேய், இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்க மாட்டான், மரியாதை போயிரு எல்லாம் இல்ல. வாயிட்டு வாயிட்டு
Maadu சூப்பர். பாப்பாவுடைய ரெங்கராஜ் சம்படியாருக்கு வந்த Maadu. கும்பகோணம் ஜேசிபி ஜோசப் Maadu வெற்றி பெறுது.
Maadu
ஒரு அண்டா கொடுத்துங்க.
இங்க வா, இங்க வா. எந்த Maadu?
மாடு
வெட்டுப்பா மாட்டை.
ஓ,
சீக்கிரம் அடியால Maadu வரட்டும்.
ஏய் ரஸ்க் வெட்டிடியா.
பாப்பாவோட தெய்வத்திற்கு புஷ்பராஜ் கிடாத்தியாருக்கு வந்த Maadu. நெம்மக்கோட்டை ராமமூர்த்தி பெட்டாச்சி Maadu. வர மாட்டேங்குது.
இந்த ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாம் கீழே இறங்கு,
ஒரு ஆள் பிடி,
அப்ப அந்த ஸ்டேஜ்ல உள்ள கீழ இறங்குங்கய்யா.
இறங்கி கீழே
அந்த ஸ்டேஜ்ல உள்ள கீழ இறங்கு.
நல்லா பிடி, நல்லா பிடிச்சி விட்டுறாத.
வாமா.
இறங்குங்க.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அம்மா இறங்கி விடுங்க மாடாங்க.
அப்ப மாடுகார் மாடை புடிச்சுக்கோய்யா.
எனக்கு பிரைஸ் கொடுக்க முடியும்.
பாப்பாவுடைய தெய்வத்திற்கு பழனிவேல் சம்படியார் மகன் கல்லுவிடுதி எம் ரங்கசாமி சிந்திரர் Maadu. மாட்டின் பேர் முத்துமணி. ஒரு மிக்சி வர மாட்டேங்குது. அழகுடா. தூக்கு அவனை.
ஏ தம்பி எந்திரிப்பா, எந்திரிப்பா.
என்ன பாச்சு? Maadu வெற்றி பெற்றது. தம்பி ஏய் பசங்க தம்பி.
அப்பா மாட்டுக்கார் வெளில வாங்கய்யா.
பாப்பாடு விசி கோழி சார்பாக அந்த Maadu. புதுக்கோட்டை மாவட்டம் VMR Maadu பில்லா. ஒரு ஃபேன் பாரதி, ஒரு ஃபேன். ஏய் தம்பி தம்பி
Maadu இருக்கல, Maadu இருக்கல, Maadu இருக்கல, வெயிட் பண்ணு.
அப்பா அப்பா ஏய் தம்பி, மாட்டுக்கார் வெளில வாங்கய்யா. ஏய் Maadu உங்க Maadu நல்ல Maadu தான்ப்பா. மாட்டுக்கார் வெளில வாங்க.
அழகா கடல போனாங்களா. அடடடடடா சூப்பர் மாடியா.
அவனை பாரு, Maadu பாஞ்சிருக்கான் அவனை.
தூக்கு தூக்கு தூப்பா.
அவனை செக் பண்ணு. 63 செக்
வீரர் வெற்றி பெற்றார்.
63.
செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க.
ஏய் காயமான பாரு தம்பி.
ஏய் காயமான பாரு தம்பி. என்ன பாச்சு?
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
புதுக்கோட்டை மாவட்டம் விஜய் தேட்டர் உரிமையாளர் நாகா குழும நிறுவனர் கடக்காக்காடு டாக்டர் RV Palanivel சார்பாக எல்லாம் ஒரு பாப்பா, எல்லாம் ஒரு பாப்பா.
ஏய் மஞ்சள் இருக்காங்க. ஏய் போங்கடா காளி, போ சொல்லு காளி.
பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
ஏய் காளி போ சொல்லு காளி.
அட போனேன் போனேன், பரிசு இல்ல.
ரைட் ரைட், அவரு இருங்க.
பகவை நண்பர்கள் பகவான் பட்டி ஸ்ரீ சங்ககிரிப்பு கோயில் மாடுப்பா.
காளி எல்லாத்தையும் போ சொல்லு காளி.
நேதாஜி போர் படைக்கு வந்த Maadu.
ஏய் Maadu நல்ல மாடியா.
ஏய் மாட்டுக்கார ஒதுங்கயா தம்பி.
ஒரு ஃபேன் விழாக்குழு சார்பாக தட்டு தட்டு போன இங்க பாரு.
ஏய்
பரிசு கிடையாதுப்பா, போப்பா. அட போனேன்.
ஏய் மாட்டுக்கார போயா மாடு.
பரிசு கிடையாதுப்பா, போப்பா.
உனக்கு இல்லப்பா பரிசு வேணுமா வேண்டாமா?
பரிசு இல்லையா அப்படி சொன்னா போங்கப்பா. பரிசு இல்லையாப்பா, விழாக்குழு உத்தரவு. பரிசு இல்லையா? ஏய் ஏய்
ஏய்
பச்சை துண்டு, பச்சை துண்டு
பரிசு இருக்கு, பரிசு கொடுக்காத.
பரிசு கொடுக்காதீங்க. சம்படர் அவர்களுக்கு வந்த மாடு குளத்தூர் ஓகேபி சேர்மன் மாடுப்பா.
தம்பி ஏய் ஏய்
பாப்பாவடி செந்தில்குமார் சம்படியார் அவர்களுக்கு வந்த மாடு.
ஏய் ஏய் தம்பி ஏய் மாமா மாமா 47 பாடு காயா உதட்டுல காயா.
மாடு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அங்க போய் பிடிக்காத, அங்க போய் பிடிக்காது.
47 47 வெளில போச்சுங்க.
40
ஏய் உதட்டுல காயமியா.
40.
ஏய் ரத்தம் வருது உதட்டுல.
தம்பி வெளியே இருப்பா. ஆனா பாருங்க, என்ன நம்பர் சொல்லுங்க.
ஏய் 47
எம் செசின் மேரி பருப்பு ஆலங்குடிக்கு வந்த மாடு. திருப்பதி கோனார் மாடுப்பா.
47 வெளில போடா. டேய்
ஒரு மிக்சி.
ஏய் பாஸ்கர் 47 வெளில போய் பஸ் ஏய் வெளில போய்.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. 47 பச்சை போ. ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக வரவேற்கின்றோம். சாமி அண்ணன் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றோம் விழாக்கள் சார்பாக.
கொடுத்துருவேன்.
தம்பி
மேலும் ஒரு ஃபேன். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. கே சக்கரவர்த்தி ரெங்கம்மாள் எஸ் ஐ காவல்துறை அவர்களுக்கு வந்த மாடு. ஒரு அண்டா. அண்ணா இலை கொடுப்பேன் பிளீஸ், இலை கொடுப்பேன்.
வா மாட்டுக்காரனா.
ஒரு அண்டா.
அண்ணே மாட்டுக்கார போனேன். அண்ணே மாடு நல்லா வரணும் போனேன்.
மாடு நல்ல மாடு போனேன் போனேன்.
மாட்டுக்காரனே
டீசெண்டா தான் வந்திருக்கேன். 3 பேரும் வந்திருக்கேன், போங்க.
மாட்டுக்காரனே போனேன். ஏய் தம்பி
வத்தலாக்குறிச்சி பொன்னை ஆசாரி மாடு.
ஏய் பச்சை,
பாப்பாவதி கூடையர் சக்கரவர்த்தி ரெங்கம்மாள் எஸ் ஐ காவல்துறை அவர்களுக்கு வந்த மாடு.
ஏய் பச்சை வேட்டி வெளில போ தம்பி, எல்லா மாடு பேரு
தம்பி ஏய் மாடு நல்லா வரும்யா போங்கய்யா.
போங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போங்க.
தட்டு தட்டு தட்டு.
அப்பா மாட்டுக்கார போங்க தம்பி முன்னாடி. மாடு நல்லா வரும்ல.
அழகா நோய்க்கு போய் ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடியா நிக்கிற பாரு பப்படி.
சூப்பர்.
ஏய் ஏன் தம்பி தம்பி மாட்டுக்கிறேன் ஏகிட்டு ஆட்டோ சுத்தமா.
ஏய்
ஏய் தம்பி டேய் விட சட்டை ஏன்டா ஏன்டா இப்படி பண்ற?
ஏய்
ஏய் மாட்டுக்காரர் ஏய் மாடு நல்லா மாடியா ஏன் அப்படி பண்ற?
மாடு வெட்டி போடு. நல்ல மாடு விளையாண்டுக்குச்சு. பாப்பா விடுதி பழனியாண்டி ஆலங்குடியாருக்கு வந்த மாடு.
அண்டா அண்டா கொடுத்து விடு, ஏதாவது பேச கொடுத்து விடுமா.
ஒரு பேச்சு சொன்னேன். மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ் எம் பிரப காளையின் பெயர்
அண்டா அண்டா கொடுத்து ரஸ்கே சின்ன பிள்ளை போக சொல்லியாங்க ஓரமா.
தம்பி தம்பி டேய் சுருட்ட என்னடா 3ஆம் கிளாஸ் படிக்கிற அழகுடா. மதுரை மாவட்டம் மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒண்ணு.
இங்க வா,
அப்ப அங்கே அங்கே போன அங்கே வாங்கிக்கிறேன்.
ஏய் நம்பர் என்ன தம்பி? டேய் போய் தம்பி டேய் அவன நம்பர் என்ன?
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பாருங்க ஒரு கட்டிலியா விழாக்கள் சார்பா ஒரு கட்டில்.
அப்பா ஏய்
மலையூர் தருமன் அவர்கள் எங்கிருந்து
தம்பி கொம்ப பிடிக்காத. Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெறுது.
உங்க குழந்தை இருக்கிறதுக்கு வாங்க. உங்க பொண்ணு அழுது நிக்குது.
அம்மாடிப்பட்டி சத்தியமூர்த்தி காளிங்கரன் அஜிதா குசு Maadu சேட்டை கருப்பு ஒரு கட்டில் காளிங்கரன் Maadu. GR Karthik குட்டி தங்கம் RR Suresh சார்பாக வந்த Maadu. தம்பி தம்பி எல்லை கொடு பாப்பா.
ஏய் போ, வெளில போ தம்பி. ஏய் பச்சை வெட்டி
ஏ
வெளில போ.
ஏய் ஏய் தம்பி, அவனை போக சொல்லு விக்கி.
அது வெளியேத்துக்குப்பா. ஏத்துறேன் சார்.
கமிட்டி வெளியே வெளியே போச்சு, வெளியேத்து.
தம்பி
விக்கி, அவனை போக சொல்லு தம்பி.
மாப்பிள.
தம்பி கூட்டி போப்பா.
ஏ கமிட்டி கூட்டிட்டு போ.
ஒரு அண்டா Maadu வெற்றி பெறுது. ஒரு கூட்டி போயிடுங்க சார். வருதுதாங்க.
அப்பா அப்பா, ஏய் ஏய் மாட்டுக்கார வெளில போடா. டேய் ஏய் இந்தா, ஏய் மாட்டுக்கார வெளில போடா. தம்பி ஏய்
மாடு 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 சொல்றேன் சொல்றேன்.
Maadu ரிட்டர்ன். ஏய் மாட்டுக்கார வெளில போடா.
Maadu
டேய் மாட்டுக்காரா தம்பி, ஏய் கீழே
மாடு மாடு கையில போடுப்பா. ஏய் மஞ்சள் தம்பி. ஏய் ஏய் போங்கப்பா.
ஏய் ஏய் ஏய்
அட போல அழகா கொடுக்குது பாரியா.
கமிட்டி யாரும் அடிக்காத. சூப்பர்.
சூப்பர் ஒரு சுத்து சுத்திருக்க. விட்டா விட்டா என்னை பதில் சொல்லக்கூடாது. நல்லா குடிச்சு விட்டாத. இன்னும் கொஞ்சம் வீர வீர விட்டு விட்டார்.
சூப்பர்யா சூப்பர்யா. மிக்சி கொடுத்துரு. 54 வாப்பா, வா வா, ஒரு மிக்சி கொடுத்துரு. ஆமா 54 வாமா.
50 நாளைக்கு வாரியா.
பாப்பாவடி மோகன் சம்படியா இருக்க அந்த Maadu. மலையூர் மரவன் கில்லர்ஸ் சன்னாசி கோவில் Maadu வீரன்பா. Maadu சூப்பர் மாடியா. Maadu எல்லாம் சூப்பராக Maadu வெற்றி பெறுது. Maadu தீத்தானிப்பட்டி சின்னத்தர Maadu. மாட்டின் பேர் வேங்க. ஒரு கட்டில். ஆனா ஒரு கட்டில் Maadu வெற்றி பெற்றார்.
அப்பா இங்கே வைங்க, இங்கே வைங்க மச்சான்.
காளி கருப்பட்டிப்படி தமிழ்ச்செல்வன் சதீஷ் நினைவாக வந்த Maadu.
ஆ வாங்கி வாங்கி போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
எம்ராசியமான விவசாயி பாலா காளி Maadu. கருப்பட்டிப்பட்டி தமிழ்ச்செல்வன் சதீஷ் நினைவாக வந்த Maadu. ஒரு கட்டில். ஆனா எல்லை கொடு போன பிளீஸ். ஆனா எல்லை கொடு போங்க தயவு செஞ்சு.
கடைசி 20 Maadu.
கடைசி 20 Maadu இந்த பேட்சுக்கு. அழகுடா சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெறுது. கடைசி 19 Maadu.